நல்லா இருக்கேன். எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை மூணு நாளா, அதனால தான் இன்னைக்கு ஹாஸ்பிட்டல் வரைக்கும் போயிட்டு வந்தேன். என்னை தாளாட்ட வருவாளோ.
நண்பர்களே வாங்க வாங்க வாங்க.
சிங்கப்பூர் எப்ப வருவீங்க? சிங்கப்பூர் கண்டிப்பா வரேன் தங்கம்.
ஏடா முட்டா பையனே, ஆய் வருதா? ஆய் வந்தா போ. இந்த கக்குசுங்க இருக்கு வரியா? உக்காரமல்ல எப்ப பார்த்தா கொட்டை எங்க எப்ப அது பத்திரமா இருக்குப்பா, பத்திரமா இருக்கு. இல்லைன்னா அதை அப்படியே எடுத்து ஆனந்து மணியும் கொடுத்துருக்கேன். ஒரு ஒன்று ஒன்று அவனுக்கு கொடுத்துருக்கேன், ஒன்று மணி கொடுத்துருக்கேன், ஒன்று ஆனந்து வச்சிருக்கான், ஒன்று மணி வச்சிருக்கான். எல்லாம் பத்திரமா இருக்கு. நடுவில் டிங் டிங் இருக்கு, அதை மட்டும் நான் வச்சிருக்கேன். போதுமா? அண்ணா வா, அண்ணா வரும்போது தென்காசி வந்து போங்க, வந்து போங்க தென்காசியா.
தினேஷ் தினேஷ் வாங்க. உடல் நலம் எப்படி இருக்கிறது? உடல் நலம் ரொம்ப சோர்வாக தான் இருக்கிறது. எனக்கு வந்து ஹெட் பெயின் வந்துருச்சு,
கண்டிப்பாக வர வர நண்பர்கள், கண்டிப்பாக வரேன். தென்காசி பவனாசத்துக்கு வரணும், பவனாசத்துக்கு கோயிலுக்கு வரணும், வரணும். என் ஃப்ரெண்டோட அவங்க சொந்தோட என் செந்தில் ஃப்ரெண்டு இருக்காங்களா, அவங்க சொந்தக்காரர் இருக்காங்க. செந்திலோட அம்மாவை கூப்பிட்டாங்க, எல்லாரும் கோயிலுக்கு வரணுன்ட்டு இருக்கேன். நண்பா வரணும் நண்பர்களே. வா, அதான் இந்த எங்கே வந்தேன், கோயம்புத்தூரில் இருக்கேன் நண்பர்களே, கோயம்புத்தூரில் இருக்கேன். ஷூட்டிங் இன்னைக்கு இன்னைக்கு நாளைக்கு இருக்கும், நாளை கழிச்சு இருக்கும். முடிச்சுட்டு வணக்கம் அப்பா தலைவரே, வணக்கம் விமல், வணக்கம் விமலா. ஆ வாங்க வாங்க. கண்ணாடி சூப்பராக இருக்குது உங்களுக்கு. ஓ ரைட்டு.
ஹெட்டேக் வந்துருச்சு. அதனால வந்து ஒண்ணுமே முடிய மாட்டேங்குது. என்னன்னு தெரியல. மூணு நாளா நான் லைவ் போடல. உங்களை பார்க்காம எனக்கும் சும்மா இருக்க முடியல. அக்கா நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டேன் சுப்பு குட்டி.
கண்ணு இதாக இருக்கு பார்த்தீங்களா? அந்த கண்ணு வந்து பார்வை இதாக இருக்கனால அந்த கண்ணுக்காக இருக்கு. நண்பர்களே இன்னொரு விஷயம் சொல்றேன். நான் வந்து இந்த அந்த என்னுடைய இன்ஸ்டாகிராம் ஐடியில், என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடியில் என்னோட ஃபேஸ்புக் ஐடியில் நான் இது பண்ணியிருக்கேன். அதான் என்னுடைய ஃபேஸ்புக்கு, நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிருங்க நண்பர்களே. கண்டிப்பாக அதான் என்னுடைய உண்மையான ஃபேஸ்புக்கு வந்திருக்கேன், பாருங்கள் நண்பர்களே. கொட்டம் சரிப்பா சரி, அது பத்திரமா தான் இருக்கு. பேயில போன இந்த இந்த பேப்பர் அடிக்க ஏன் இது மேலேயே தான் கண்ணா இருக்கு. பத்திரம் பத்திரம் காணும், பத்திரமா இருக்குப்பா, எல்லாமே பத்திரமா பாதுகாப்பா வச்சிருக்கேன். நீ உனக்கு சிறப்பா எட்டுப்போ. ஒருத்தங்கிற நீங்க செத்தா உங்க இது யாருக்கு வருங்க? செத்தா வந்து நீ வந்து அறுத்துட்டு போ, வந்து பேயில போ. வணக்கம் வணக்கம், ஆய் ஆய் ஆ ஆ ஆய் கொட்டை வணக்கம். ஏன் அம்மாடி இந்த பேயில போனதுக்கு பேய் இருக்க ஆரம்பிச்சிட்டேன். ஒரே சி எடிட்டிங் எடிட்டிங். எங்க ஐயா வீடியோக்கே வர மாட்டேக்காரு. வீடியோ பக்கம் இங்கிலீஷில் போடுங்க, இங்கிலீஷில் போடுங்க, தமிழில் போடுங்க எனக்கு. ம் சரி நண்பர்களே, நேரம் ஆகிட்டு, சுடி கிளம்பி நேரம் ஆகிட்டு. இனிமேல் நான் உங்களுக்கு நான் வந்து நான் அங்கே போய் இது பண்ணுறேன். இப்போ
நான் கொஞ்சம் மென்டல், எந்த நேரத்துல என்ன பண்ணுவேன்னு எனக்கே.
நான் கிளம்பியாச்சு நண்பர்களே. ரைட்டு, ஒரு தம்பி வராங்க. தலைவரே எப்போ செத்து போவீங்க? சீக்கிரம் செத்து போயிடுவேன், சீக்கிரம் செத்து போயிடுவேன். வந்து ரெண்டையும் தரேன், உன் வாயில தழுவி பண்ணிச்சுக்கோ. என்ன என்ன ஏன் என்னாச்சு? வெட்டாமட்டு வைக்கலையா? ஓ வெட்டாமட்டு போடுறா பாருங்க.
முறுக்கு எடுத்துருங்க நடுவுல
அது பிச்சதை எடுத்துரு.
இல்ல அவங்களுக்கு இருக்கும்.
வெட்டாமட்டு போடுறா பாருங்க.
மடிக்கிறது தான் கஷ்டம்.
இதை மடியில
எதை ஆ அதை திருப்பி போடுங்க.
ஈஸியா படிக்கலாம்.
இது அப்படி திருப்பி போடு.
முட்டை திருப்பி.
அது மடி.
கை கை விளையாடுது.
என்ன
இதுல வேலை நான் சிம்ல தான் வச்சிருக்கேன்.
நான் முறுக்கு நான் முறுக்கு ஆம்லேட் நினைச்சு முறுக்கு எடுத்துட்டு வந்துட்டேன்.
ம்
கரெக்ட் இப்படிதான்.
இருங்க, இருங்க.
ஆ அப்படி வாங்க, அப்படி வாங்க. அவ்வளவுதான். அண்ணாச்சி கை மனம்.
எடு அரைக்குண்டி ஆனந்த்.
இவ்வளவு நேரம் போயிட்டு கடைசியில எடுத்துட்டு வந்துச்சு.
ஆ இல்ல நீ மாத்தி போட்டியா நீ போல நீ?
அது வேகவே இல்லை. அதுக்கு
ஆ அப்ப வேகவே மாத்தி போட்டா உனக்கு.
நான் இப்ப தீய கூட்டி வைக்கும் தான் வந்துச்சு.
ஆ ஆறு சைஸ். ஆமா இதுல போடு. அறிவு ஏன் ஏறமோ உனக்கு அறிவு என்ன இதுல போடுங்க இல்ல நீ என்ன இங்க என்ன இங்க
இது வந்து முறுக்கு, இது வந்து இட்லி நூடுல்ஸு, இது வந்து பீன்ஸு.
ஆ ஆ சரி தின்னு. சரி சரி நண்பர்களே, நான் இப்போ கிளம்புறேன். உங்களுக்கும் வேலையாக இருக்கும். ஆ தலைவரே வர வர. ஆ தம்பி வாங்க. தலைவரே வைத்திலிங்கபுரம் என்னது டிஸ் டிஸ்கோக்கு புக் பண்ணுங்க. வைத்திலிங்கபுரத்துல இருந்து எனக்காக புக் பண்ணிக்கோங்க. ரைட்டு, நீங்களும் வாங்க. நீங்கள் நம்மளோட சேர்ந்து டிங் டிங்னு ஆடுவோம் வாங்க. உங்களுக்கு டிங் டிங்னு அதையும் வச்சு ஆடுவோம், நம்ம இதை வச்சு ஆடுவோம். என்ன சும்மா அப்படி தான் பேசுவேன் நான். ஆமாம், பார்த்து பத்திரமா இருங்க. கண்டிப்பாக இருக்கேன். தலைவரே ஜாமான பில் பில் போயம்ல லூசு முட்டா பையல. எப்போ பார்த்தாலும் ஜாமா ஜாமா. நீ ரட்டிலையும் ஜாமா, அங்கேயும் ஜாமா, இங்கேயும் ஜாமா. இல்லை ஒரு இடத்துக்கு போக முடியல. எல்லா சின்ன பையனை எல்லாரும் பார்த்துட்டு தலைவரே உங்க ஜாமான் பத்திரமா காணும்ல. என்ன வந்து அசிங்கமா இருக்குல்ல எனக்கு. எது வேலை போகல. சி gpmuthu கண்ணீர் அஞ்சலி. ரைட்டு போடு, பெரிய படமா போடு. ரைட்டு சரி நண்பர்களே, வர எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. லைவ் வந்ததுக்கெல்லாம் நன்றி. ஆ தங்கச்சி ஹாய். ரைட்டு ஐநூ ஐயாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ஒம்பது ஐடி. ரைட்டு ஹாய். ஆ இந்த இரநூத்தி நாற்பத்தி எட்டு உங்களை உனக்கு எனக்கு வந்து விவரத்தை பண்ணணுமா? இழுத்து வச்சு அறுத்து விடுவான் அறுத்தாமா. உனக்கு உனக்கு வெடுக்கு வெடுக்குன்னு இருக்கு பத்தியா? ரெண்டையும் பிடுங்கி வாயில வச்சிருவோம் பார்த்துக்காமா. ஒரு கொண்டாடுவோம் அல்லாவின் பேரை சொல்லி, நல்லோர்கள் வாழ்வை எண்ணி, அல்லாவின் பேரை சொல்லி நல்லோர்கள் வாழ்வை எண்ணி. ரைட், அவ்வளோதான் பாட்டு வரும், அதுக்கு மேலே வராது.
வச்ச ஆசைய ஒத்தி வைக்க கூடாது, பத்த வைக்க வீரம்.
ஆ எப்படி இருக்கு?
சீரியஸாயா?
சூப்பராக இருக்கா? இந்த கெட்டப்பு தான் பேசிட்டு இருக்கேன். லைவ்ல வந்திருக்கேன். லைவ்ல ஒரே ஒரு ஒரே ஒரு நண்பர் மட்டும் வந்திருக்கீங்க. ரைட்டு. விடிய விடிய ஷூட்டிங். அதனால் வந்து நேற்று நேற்று கொஞ்சம் நேற்று உடனே முடிஞ்சிட்டு
விளக்கமா தடுத்து மாமா.
இன்னைக்கு வந்து விடிய விடிய நினைக்கேன் இன்னைக்கு. ஆமாம், விடிய விடிய ஷூட்டிங் இன்னைக்கு. ஆமாம். ம் வாங்க வாங்க நண்பர்களே வாங்க. அப்படியே லைவ் வந்தேன். ஹாய். ஆ வாங்க வாங்க. நல்லா இருக்கீங்களா? கெட்டப் நல்லா இருக்கா? சும்மா எப்படி நம்ம மூஞ்சியே இப்படி போடுறதுக்கு கொஞ்சம் மாற்றி தான் பார்ப்போமே. வி பி
நான் காலையில எல்லாத்தையும் நான் க்ளீன் பண்ணிக்கிறேன். சரி, நீங்க இப்ப முடிஞ்ச வரைக்கும் இந்த ரூமை க்ளீன் பண்ணுங்க.
இங்கிலீஷ் தெரியாது, தமிழில் போடுங்க. என்ன இது என்னது என்ன போடுறீங்க தெரியலையே. கையை மட்டும் காமிக்காம தெரியுது, படம் மட்டும் தெரியுது எனக்கு. பேர் பேர் தெரியலையே எனக்கு. ம் ஷூட்டிங் வந்தேன், அதான் கேரளா உட்காந்துருக்கேன். ரெடி ஆகலை, ரெடி ஆகணும். ஆமாம், எல்லோரும் கொண்டாடுவோம். ஹாய், நல்லா இருக்கீங்களா? ஆ தமிழில் போடுங்க. ஹாய் தமிழில் போடுங்க கொஞ்சம். என்ன இப்போ இதுதான் என்னுடைய வந்து ஃபேஸ்புக் ஐடி, ஒரிஜினல் ஐடி. கண்டிப்பாக என்ன போட்டீங்க? நீ இங்கிலீஷில் போட்டால் எனக்கு தெரியாதே.